அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் எல்லோருக்குமே நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் மாறி மாறி நடக்கும். நம்மளுக்கு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே தெரியும். அதே போல் நமக்கு நல்ல விஷயம் நடக்க போது, வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்னாலும் சில அறிகுறிகள் தெரியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வாழ்க்கையில் நம்மளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய பணவரவு, மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது முன்கூட்டியே சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான். இந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கும் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள், முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு இறை நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களும் உங்களுக்கு அந்த விஷயம் எந்த அளவுக்கு கைக்கூடி வரும், அது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சில அறிகுறிகள் தென்படும். அதில் முதல் விஷயமாக நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறீங்க, வாழ்க்கையில் முத தடவை ரிஸ்க் எடுக்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த தொழில், அந்த உத்தியோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் தரும் அப்படின்னு உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லாமலே அந்த நபர்கள் உங்களுக்கு பாசிட்டிவான வார்த்தைகளும் அந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியும், உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, நீ வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரப்போகிற அப்படின்னு இது போல் நேர்மறையான வார்த்தைகள் அதிகமாக சொல்லுவாங்க. உனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு உங்கள் உறவினரிடமோ உங்கள் நண்பர்களிடமோ நீ சொல்லாமலே அவங்ககிட்ட நீ ஜென்ரலாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீ நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவடா, உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுதுடா, நீ நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை படைக்க போகிற அப்படின்னு இது போல நல்ல விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உறவினர்கள், நண்பர்களிடமிருந்து அதிகமாக வந்துட்டே இருக்கும். அந்த ஒரு தருணம், அந்த ஒரு அறிகுறி நீங்கள் செய்ய போகின்ற தொழில் அல்லது நீங்கள் ஜாயின் பண்ணப்படக்கூடிய வேலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பிக்கிட்டு அந்த விஷயத்தில் இறங்கலாம். இரண்டாவது அறிகுறியாக, பொதுவாகவே நம்மை சுற்றி ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்க போது, தப்பான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா ஒரு பய உணர்வு ஏற்படும். மனம் ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்பவும் இறுக்கமாகவும் இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ரொம்ப பதட்டமாகவே இருப்போம். ஆனால் நல்ல விஷயம் நடக்க போது, உங்களுக்கு நல்லது பெருசாக கிடைக்க போகுது அப்படின்னா உங்கள் மனசு ரொம்ப லைட்டாக லேசாக மாறிடும். எந்தவித பதட்டமும் தடுமாட்டமும் இல்லாமல் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நிதானமாக செயல்படுவீங்க. சின்ன தப்பு கூட வராமல் சூப்பராக எல்லா விஷயத்தையும் எல்லா ஸ்டெப்பையும் படிப்படியாக எடுத்து வைப்பீங்க. உங்கள் மனசு ரொம்ப லேசாகவும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் பொறுமையாக கவனித்து செயல்படக்கூடிய அந்த நிதானம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்த அறிகுறியாக இறை நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, திருமணம் சம்பந்தமாக ஒரு வரன் வந்திருக்கு அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு இது நல்லபடியாக முடியணும், இது வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் தரணும் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வீங்க.
அந்த வழிபாடு செய்யக்கூடிய அந்த தருணத்தில் கோவிலில் மங்களகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். சாமிக்கு தீப ஆராதனை காட்டுவாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை இறை வழிபாடு செய்யும் போது வேண்டிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு கன தருணத்தில் சாமிக்கு தீப ஆராதனை நடக்கும். மேலும் கோவில் மணியோசை முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க அடிப்பாங்க. நீங்கள் குறிப்பாக சாமியிடம் இந்த வேண்டுதலை வைத்து வேண்டும் போது மணியோசை உங்களுக்கு கேட்கும். அந்த ஒரு தருணம் சாமி மேலே இருக்கக்கூடிய புஷ்பங்கள் நீங்கள் வேண்டும் போது கீழே விழும். இது போல அற்புதமான தருணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்கணும், இந்த வரன் கைக்கூடி வரணும், இந்த வேலையில் நான் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு வேண்டும் போது நடக்குது அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய உயர்வையும் தரக்கூடிய ஒரு தருணம். அதை சொல்லக்கூடிய அறிகுறிகளாக நீங்கள் இதை எடுத்துக்கணும். மேலும் அதே கோவிலில் நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை போலவே மற்றவர்கள் இறை வழிபாடு செஞ்சுட்டு வந்து உங்களை முன்பின் தெரியாமலே உங்களுக்கு பிரசாதம் தருவாங்க. அது கோவிலிருந்து தரக்கூடிய நைவேத்தியம் பிரசாதமாக இருக்கலாம், இல்லை புஷ்பமாக இருக்கலாம், அல்லது விபூதி குங்குமமாக இருக்கலாம். இது போல உங்களுக்கு முன்பின் தெரியாத நபர்கள் நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இறைவனே வந்து உங்களுக்கு அது நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு பக்தர் வாயிலாக கோவில் பிரசாதம், பூ, விபூதி, குங்குமத்தை உங்களிடம் தரக்கூடிய அந்த அறிகுறி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்த ஒரு அறிகுறியாக இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இறைவனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தன் வாக்கு சிவன் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இறைவனுடைய தீவிர பக்தர்களான சாதுக்கள், சிவனடியார்கள், சித்தர்கள், இது போல நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இதுபோல் அவருடைய ஆசீர்வாதம் தரிசனம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயம் உங்களுக்கு கை கூட போகுது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற மிகப்பெரிய நல்ல விஷயமும் சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். பெரும்பாலும் இறைவனுடைய தீவிர பக்தர்கள், மேலும் சாதுக்கள், சிவனடியார்கள் இவங்களுடைய தரிசனம்லாம் எளிதாக அனைவருக்கும் கிடைத்திராது. ஒரு சிலருக்கு மட்டும், அதுவும் குறிப்பிட்ட நல்ல விஷயங்கள் நீங்கள் ஆழமாக நினைச்சு கொண்டிருக்கிற தருணத்தில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய நல்ல விஷயமாகவும் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய மினி ஜோசியர் அப்படின்னு கௌரியை சொல்லுவாங்க. அதாவது பேர் சொல்லாத்து பள்ளி. நம்ம வீட்டில் நல்ல விஷயங்களை பேசும்போதும் இந்த விஷயத்தை எப்படியெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நம்ம கலந்து ஆலோசிக்கும் போதும் அந்த கௌரி வந்து குறிப்பிட்ட ஒரு திசையிலிருந்து ஓசை எழுப்பும். இதுவும் நல்ல ஒரு சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளி மேலே விழும்போது அதுக்கான தனி பலன் இருக்கு. பள்ளி குறிப்பிட்ட தினங்களில் குறிப்பிட்ட திசையிலிருந்து ஓசை எழுப்பும் போது அதுக்குன்னு ஒரு தனி பலன் இருக்கு. இது போல நல்ல விஷயங்கள் பேசும்போதும் நல்ல விஷயங்கள் கலந்துரையாடல் போது வீட்டில் இருக்கக்கூடிய மினி ஜோசியரான கௌரி சில ஓசைகள் எழுப்பும் போது அது நல்ல அறிகுறியாக நல்ல சகுனமாக நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் பொதுவாகவே நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறீங்க, அது புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, திருமணத்துக்கு பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த நல்ல விஷயம் ஆரம்பித்த ஒரு தருணத்திலிருந்து அது வெற்றிகரமாக முடித்து உங்கள் கைக்கு வர வரைக்கும் பெரும்பாலும் எந்தவித தடையுமே ஏற்படாது. அடுத்தடுத்து நல்லபடியாக அடுத்த கட்டத்துக்கு சுலபமாக எந்தவித பிரச்சனையும் தடைகள் இல்லாமல் அது மாட்டின அடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருக்கும். இது போல் ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி. அதாவது எந்தவித தடையுமே ஏற்படாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வெற்றிகரமாக முடிய போகுது அப்படின்னு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்த ஒரு விஷயமாக உங்கள் மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதிகமாக நீங்கள் டென்ஷன் ஆகவே மாட்டீங்க. டென்ஷனே ஆகக்கூடிய ஒரு விஷயம் இருந்தாலும் அது டென்ஷன் ஆகாமல் அதை கையாண்டு நல்லபடியாக சுலபமாக முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் மக மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். மேலும் உங்கள் மனமானது அதிகமாக நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல வார்த்தைகளை யோசிக்கும், பேசும். அதிகமாக நீங்கள் நல்ல வார்த்தைகள் பேசுகிறீங்க, பாசிட்டிவான விஷயங்களை பேசுகிறீங்க, நெகட்டிவான விஷயங்களை யோசிக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தன்னையும் தன்னை சுற்றி இருக்கிற நபர்களை பற்றியும் அதிகமாக நல்ல வார்த்தைகளே பேசுகிறாரோ அவர் அதிகமாக நல்ல விஷயங்களே சிந்திப்பார். அதாவது நெகட்டிவான தாட்ஸ் சுத்தமாக வராது, நெகட்டிவான விஷயங்களை சிந்திக்கவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. அதுபோல் நபர்கள் வாழ்க்கை நல்ல விஷயம் பெருசாக வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலுமே நம்ம நல்ல வார்த்தைகள் பேசுகிறோம் அப்படின்னா அதுதான் நம்ம நல்ல விஷயங்கள் செய்வதற்காக நடப்பதற்கான முதல் அறிகுறியாக சொல்கிறாங்க. அடுத்த ஒரு அறிகுறியாக உங்களுக்கு இறைவன் மீது அதிகமான பக்தி நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது கனவின் மூலம் இறைவன் வந்து உங்களுக்கு சில அறிகுறிகளை காட்டுவாங்க. இதுபோல் சில சகுனங்கள் கனவின் மூலம் ஏற்படுவது நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நம் மனமானது ரொம்ப உறுதியாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், மேலும் தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், எதுவாக இருந்தாலும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயம் வரப்போகுது. அந்த நல்ல விஷயத்தை நல்லபடியாக நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு தைரியம் இல்லாத ஒரு மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை உங்களால் சக்ஸஸாக முடிக்க முடியாது. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை நல்ல விஷயத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்த ஒரு அறிகுறியாக நாம் ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டிருப்போம், குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த விஷயம் நம்மளை கை நழுவி போயிருக்கும். ஆனால் அதே விஷயம் நமக்குன்னு எழுதப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி மீண்டும் நம்மை நோக்கி வரும். நல்ல விஷயம் என்பது நமக்குன்னு நிர்ணயிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது யாராலையும் தடுக்க முடியாது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் நமக்காக அந்த விஷயம் காத்திருந்த மீண்டும் நம்மை வந்து அடையும். அதே போல் ஒரு விஷயம் தொடர்ந்து உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும், நல்ல விஷயம் மட்டும்தான் அது தொடர்ந்து உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் மீண்டும் நழுவ விடாமல் அதை பிடித்து கொண்டு அந்த விஷயத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஆளாக முயற்சி பண்ணணும். அந்த விஷயத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்ற நீங்கள் முயற்சி பண்ணணும். தொடர்ந்து ஒரு விஷயம் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஒரு செயலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்கிறாங்க. உதாரணமாக திருமணம் ஆகாத நபர்கள் ஒரு வருடத்துக்கு முன்போ இல்லை இரண்டு வருடத்திற்கு முன்போ ஒரு பெண் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையால் அந்த வரன் கை நழுவி போயிருக்கும். ஆனால் மீண்டும் அந்த வரன் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு உறவினர்கள் மூலம், நண்பர்கள் மூலம், தெரிஞ்சவங்க மூலம் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த வரனை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாகும், நல்ல ஒரு உயர்வாகும், நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கை துணையாகவும் அது அமையும். மேலும் உங்கள் மனமானது சந்தோஷம் தரக்கூடிய பாடல்களையோ மனதுக்கு நிம்மதி தரக்கூடிய பாடல்களையோ அதிகமாக மனதுக்குள்ளே பாடிக்கொண்டே இருக்கும். இந்த ஒரு செயலும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான். இதே போல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.